அந்த மலை அங்கே கொட்டுகிற மழை பொழிவை உடனே உருண்டு பூமிக்கு வரவிடாமல் தடுக்குகிற பேராற்றல் கொண்டதாக மரங்கள் இருக்கிறது. அது இலைகளிலே கொட்டி அப்படியே வேரிலே கசிந்து மரத்திலே கசிந்து பல காலங்களாக அந்த இலைதலை மக்கி மக்கி வேரோடு இருந்து இருந்து அதுவே ஒரு மணலாக மண்ணாக புது வடிவம் எடுத்திருக்கிறது. அந்த மண் அப்படியே உறிஞ்சி தண்ணீரை வைத்துக் கொள்கிறது. அங்கிருந்து உருண்டு ஓடி வருகிற நீரை அப்படியே சோலை காடுகள் என்று புற்கள் அடர்ந்து இருக்கிற பகுதிகள், அந்த புற்கள் தன் உணவுக்காக நீரை வேர்களிலே பிடித்து வைத்துக் கொள்கிறது. பிறகு அங்கிருந்து உருண்டு வருகிற அந்த நீரை கிராஸ் லேண்ட், புல்வெளி என்று இருக்கிற சமதளத்தில் இருக்கிற புல்வெளிகள் அப்படியே நீரை தேக்கி வைக்கிறது. அங்க இருக்கிற புற்கள் வேர்களிலே தங்கள் உணவுக்காக பிடித்து வைக்கிறது. அதிலும் இருந்து சில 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 துளிகள் உருண்டு உருண்டு, ஒரு சின்ன பிள்ளைக்கு தட்டிலே சோறை வைத்தால் அள்ளும் போது 4 வருக்கே உள்ளே 2 வருக்கே கீழே விழுமே, அது போல இந்த புற்கள் தன் உணவுக்கு போக மீதி இருக்கிற துளிகளை உருட்டி விடுகிறது. பல கோடிக்கணக்கான புல்களில் இலைகளில் மரங்களில் இருந்து உருண்டு ஓடி வருகிற நீர்த்துளிகள் சேர்ந்துதான் அருவியாக கொட்டுகிறது. அதுதான் நீ பார்க்கிற குற்றால அருவி. குற்றால அருவி. நீ அருவியாக கொட்டுகிற நீரை பார்க்கிறாய், அதை கொட்ட வைக்க பல கோடிக்கணக்கான உயிரினங்கள் வேலை செய்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதை யார் கற்பிப்பா? அப்பாவோ கொப்பாவோ தாத்தாவோ எவனும் கற்பிக்க மாட்டான். யார் கற்பிப்பா? தமிழ் தாயின் பிள்ளைகள், இந்த மண்ணின் மக்கள், உங்கள் பிள்ளைகள் நாங்கள் தான் அக்கறையோடு சொல்வோம்.